அறிவி சீரியல் முடிய போறதா ஒரு செய்தி இப்போ சமூக வலைதளங்களை ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இப்போ அதை பத்தி சில உண்மையான தகவல்கள் முதல் முறையா வெளியாயிருக்கு அதுல என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத ஒளிபரப்பாயிட்டு இருக்கிற அறிவி சீரியல் ரசிகர்கள் மத்தியில நல்ல வரவேற்பை பெற்று வெற்றிகரமா ஒளிபரப்பாயிட்டு வந்துட்டு இருக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் அக்டோபர்ல ஸ்டார்ட் பண்ண இந்த சீரியல் இதுவரைக்கும் சுமார் எழுநூத்தி எண்பது எபிசோட தாண்டி வெற்றிகரமா போயிட்டு இருக்கு இந்த அருவி சீரியல் கணவன் மனைவி பாசம் அம்மா பொண்ணு பாசம் மாமியார் மருமகள் பாசம் அப்படின்ற கதைய மையமா வச்சுதான் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க இந்த மாதிரி ஸ்டார்டிங்ல இருந்தே கதைய சூப்பரா கொண்டு போயிட்டு இருக்காங்க அது மட்டும் இல்லாம நான் பிரைம் டைம் சீரியல்ல இந்த அருவி சீரியல் தான் விறுவிறுப்பாவும் போயிட்டு இருக்கு டிஆர்பி ரேட்டிங்லயும் நல்ல ரேட்டிங்ஸ் தான் எடுத்துட்டு வந்துச்சு ஆனா கொஞ்ச நாட்களுக்கு முன்ன இந்த சீரியலோட டைம் ஸ்லாட்ட சேஞ்ச் பண்ணாங்க டைம் ஸ்லாட்ட சேஞ்ச் பண்ணதுல இருந்து சீரியல் நல்லா போகலன்னு தான் நம்ம சொல்லியே ஆகணும் எதிர்பார்த்த டிஆர்பி ரேட்டிங்ஸும் வரல சொல்லல இது வரைக்கும் எழுநூத்தி எண்பத்தி ஏழு எபிசோடு போயிருக்கிற நிலையில அடுத்து சில எபிசோடோட இந்த அருவி சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட ஒளிபரப்பு பண்ண போறதா தகவல் வந்துட்டு மேலும் இது பல ரசிகர்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்திருக்கு இப்போ இந்த சீரியல் முடிக்க என்ன அவசரம் அப்படின்னு ரசிகர்கள் சமூக வலைதளங்கள கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க தொடர்ந்து பல ரசிகர்கள் சமூக வலைதளங்கள இந்த சீரியல் இப்போதைக்கு முடிக்காதீங்க இந்த சீரியலுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொடுங்க கண்டிப்பா நல்ல ரேட்டிங்ஸ் எடுக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க ஆனா யாரு என்ன சொன்னாலும் இந்த அருவி சீரியல் முடிய போறது உறுதி ஆயிருச்சு அதுக்கு ஏத்த மாதிரி இப்போ இந்த சீரியலோட கிளைமேக்ஸ் எபிசோட ரொம்ப பிரம்மாண்டமாவும் எடுத்து முடிச்சிட்டாங்க சோ இந்த வீடியோவை பாத்துட்டு இருக்க நீங்க அருவி சீரியல் முடிய போறதா சொல்லி வெளியாயிருக்கிற இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு புகழ் அருவி ஜோடிய எவ்வளவு புடிக்கும் அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் லைவ் த்ரீ சிக்ஸ்டி சேனல Terima kasih kerana menonton!